தாமரை பூ கோலத்தோட சிறப்புகள் என்ன, எந்த நாட்கள் எல்லாம் அந்த கோலம் போடலாம், போடக்கூடிய முறை பற்றி சொல்லுங்க மேம்.
வாழ்க்கையில உள்ள பொருளாதார தடைகள் எல்லாம் நீக்கி எனக்கு நல்ல வருமானம் வரணும், என் குழந்தைங்களுக்கு நல்ல திருமணம் நடக்கணும், என் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். மகாலட்சுமி சுக்கிரனின் அம்சமான நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியோட ஞாபகம் தான் எல்லாருக்குமே வரும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிங்கம்மா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்த கோலம் வந்து தாமரை பூ கோலம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாங்க,
அந்த தாமரை பூ கோலத்தோட சிறப்புகள் என்ன, எந்த நாட்கள் எல்லாம் அந்த கோலம் போடலாம், போடக்கூடிய முறை பற்றி சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. தாமரை பூ அப்படின்னாலே அங்க மகாலட்சுமி சுக்கிரனின் அம்சமான நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியோட ஞாபகம் தான் எல்லாருக்குமே வரும். தாமரை மலர்கள் கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தா கூட எல்லா வீடுகளிலும் ஒரு மலராவது வெள்ளிக்கிழமை தோறும் காலையில 6 to 7 மகாலட்சுமிக்கு சார்த்தி வழிபாடு பண்றது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சுக்கிரஹோரை பூஜை சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதுல இந்த தாமரை மலர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம் வகிக்கக்கூடியது. எல்லாருமே ஒரு பூவாவது வாங்கி வைங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அது போலவே நீங்க வந்து வீட்டில் வந்து தாமரை பூ கோலம் போடணும் அப்படின்னா வெள்ளை கலர் அரிசி மாவுல போட்டால் கூட உள்ள கலர் வந்து பிங்க் கலர் கொடுங்க. நல்லா பேபி பிங்க் கலர்ல வந்து இந்த தாமரை கோலத்தை வந்து போடுறது ரொம்ப சிறப்பு. இலைகள்லாம் பச்சை நிறத்துல கொடுத்துருங்க. அது போலவே நல்லா உங்களுக்கு வந்து நிலவாசல் இருக்கு, கீழே 3 படிகள் 2 படிகள் இருக்கு அப்படின்னா இப்போ நம்ம நிலவாசலுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் 2 இடத்துலையும் டெய்லியே இந்த தாமரை பூ கோலத்தை நீங்கள் போடலாம். தாமரை பூ கோலம் அப்படிங்கிறது அது ஐஸ்வர்யத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அதுல எல்லாம் ஒவ்வொரு சிம்பலையும் நம்ம போடும்போது ஒரு எனர்ஜி கிரியேட் பண்ணுவோம். எல்லாமே கிரியேட்டர் நம்ம தான். நம்ம விஷயம் வீட்டில் வந்து நல்லா பாசிட்டிவிட்டி நடக்கணும் அப்படின்னா நம்ம தலைவாசலுக்கு வெளியில 2 பக்கமும் காலில் மிதிக்காத மாதிரி, ஏன்னா வாசல்ல போய் நீங்க கோலத்தை போட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து மிதிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். அதனால சின்னதாக கூட 2 தாமரை மலர்கள் மாதிரி தாமரை பூ மாதிரி வரைஞ்சி மாவில் அந்த கோலத்தை போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் வந்து பிங்க் கலர் வந்து உள்ள கலர் கொடுத்துட்டு இலைகளை பச்சை நிறத்தில் கொடுத்துருங்க. 2 பக்கமும் நீங்கள் இந்த மாதிரி தாமரை மலர்களை போகும்போதும் வரும்போதும் அந்த மலர்களை பார்க்கும், அந்த கோலத்தை பார்க்கும் பொழுதும் அந்த போட்ட இடத்துல இருந்து கிரியேட் ஆகக்கூடிய அந்த உருவாகக்கூடிய அந்த எனர்ஜி அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள பாசிட்டிவிட்டி கொண்டு வரதும், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, செல்வ வளத்திற்குண்டான ஆற்றலை எனர்ஜி அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதும் ஒரு சிறப்பாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் டெய்லியே 2 பக்கமும் தாமரை கோலம் நிச்சயமாக உண்டு. அது எல்லா நாட்களிலுமே நாங்கள் போடுவோம். அமாவாசை ஒரு நாளை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் இந்த கோலம் இருக்கும். நிச்சயமாக அது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் ஆய்வு பண்ணி சிந்திச்சு நான் பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து எங்கள் வீட்டில் நான் செயல்படுத்தி சக்ஸஸ் ஆன பிறகுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால வீட்டோட 2 பகுதிகள், அதாவது உங்களோட ராஜநிலைக்கு கீழே ரெண்டு பக்கத்துலேயும் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கத்துலேயும் தாமரை மலர்கள் போடுங்க. கீழே வந்து 741 அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுங்க, எல்லா இடங்களிலும் எழுதுங்க. அதே மாதிரி நற்பவி எழுதுங்க. இது வந்து நற்பவி எழுதிட்டு இந்த 741ங்கிறது வந்து எண்கள்லையும், நற்பவி அப்படிங்கிறது சுவிட்ச் வேர்டாகவும், தாமரை அப்படிங்கிறது வந்து செல்வ வளத்திற்கான ஒரு குறியீடாகவும், அதில் கொடுக்கக்கூடிய கலர்ஸ் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உண்டான அந்த வர்ணமாகவும் இருக்கிறதாலையும், நற்பவி அப்படிங்கிறத சுவிட்ச் வேர்டும், 741 741 அப்படிங்கிற இந்த எண்கள் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட நம்மளை இணைய வைக்கக்கூடிய, நம்ம வந்து இணைய வைக்கக்கூடிய ஒரு எண்களாகவும் இருக்கிறதுனால ஒட்டு மொத்தமாக பாசிட்டிவிட்டியை, ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை வீட்டுக்குள்ளே கொண்டு வரதா இருக்கிறதுனால எல்லோருமே இது போன்ற அமைப்பில் இந்த கோலத்தை அதாவது உங்களோட ராஜநிலைக்கு ரெண்டு பக்கத்துலேயும் நீங்கள் போடலாம். பூஜை ரூமில் நீங்கள் வந்து மகாலட்சுமி போட்டோவுக்கு முன்னாடி போட்டுட்டு தீபம் ஏற்றலாம். எல்லாமே அரிசி மாவாக இருக்கிறது சிறப்பு. கலர்ஸ் மட்டும் நீங்கள் விருப்பத்துக்கு கொடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுதும் வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து தாமரை மலர்களை அதிகப்படியாக பூஜையில் பயன்படுத்தும் போதும் நிச்சயமாக செல்வ வளம் பெருகும். குறிப்பாக எல்லா நாட்களிலையும் முடியல அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமைகளையும் பௌர்ணமிலையும் நிச்சயமாக இதை பண்ணுங்க. வாரம் அதாவது டெய்லி போட முடிஞ்சவங்க இந்த மாதிரி தாமரை மலர்களை கோலத்தை போடுங்க. அல்லது வெள்ளிக்கிழமை பௌர்ணமியும் இந்த மாதிரி நாட்கள்ல நிச்சயமா இதை நீங்க போடும்போது உறுதியா உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாகும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், இப்ப இந்த தாமரை பூவை வந்து நம்ம தாயாருக்கு சமர்ப்பிக்கும் போது அதுல வந்து வெண்தாமரைக்கு ஒரு விதமான விஷயங்கள் சொல்றாங்க, செந்தாமரைக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க, அதே மாதிரி தாமரை இதழ்களுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு அப்படின்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமா எப்பவுமே மகாலட்சுமிக்கு பயன்படுத்தக்கூடியது செந்தாமரை மலர்கள் தான். செந்தாமரைங்கிறத விட அது வந்து பிங்க் நிறத்துல தான் இருக்கும். தாயாருக்கு உண்டான கலர் அப்படிங்கிறதும் பிங்க்கு, அதாவது ரோஸ் கலர் தான். நிறைய நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம முன்னோர்களும் பயன்படுத்தியிருக்காங்க. அது போலவே இந்த செந்தாமரை அப்படிங்கிற இந்த மலர் தான் வந்து தாயாருக்குரிய மலர்களா எல்லா இடங்களும் நீங்க நிறைய கோவில்களை நீங்க இன்னைக்கு பார்த்தா கூட கிடைக்காத பட்சத்துல தாமரை வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெண்தாமரை வைப்பாங்க. வெண்தாமரை வந்து சரஸ்வதிக்கு உண்டான மலர். அப்ப இது ரெண்டையும் நம்ம பிரிச்சு பார்க்கறது சிறப்பு தான். கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது தாராளமா செந்தாமரையாவது வைக்கும்போது அந்த மலருக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்கு, அந்த மலருக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம கலரை பத்தி யோசிக்க வேண்டாம். என்ன கிடைக்குதோ அதை வைத்து பூஜை பண்ணலாம். அதுல ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்க் நிற இந்த செந்தாமரை அப்படிங்கக்கூடிய இந்த மலர்கள் இதை பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் அந்த எனர்ஜியோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது வந்து வீடுதோறும் இதை வச்சு வழிபாடு பண்ணும்போது நிச்சயமா நல்ல ஒரு பொருளாதார மாற்றத்தை நிறைய இடங்களை நான் பார்க்குறேங்கம்மா.
எண்ணிக்கை இருக்கா மேம்? இத்தனை எண்ணிக்கையில தான் நம்ம இந்த மலர்களை பயன்படுத்தணும், இத்தனை எண்ணிக்கையில பயன்படுத்தினா இன்னும் சிறப்பு அப்படின்னா எண்ணிக்கை இருக்கா?
நிச்சயமா 6 பயன்படுத்தலாங்கம்மா. ஆனால் வந்து 6 அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு பூ வந்து 20 ரூபா அப்படிங்கிறதுனால 120 ரூபா ஆகும்னு சொல்லிட்டு நம்மளோட மக்கள் வந்து யோசிப்பாங்க. ஒரு மலர் வைத்தா கூட போதும், முழு மனதோட தாயாருக்கிட்ட சரணாகதியோட என் வாழ்க்கையில உள்ள பொருளாதார தடைகள் எல்லாம் நீக்கி எனக்கு நல்ல வருமானம் வரணும், என் குழந்தைங்களுக்கு நல்ல திருமணம் நடக்கணும், என் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி என்ன சங்கல்பம் இருக்கோ அந்த தாமரை மலரை உங்க கைகளில் வச்சு உங்களோட பிரார்த்தனையை பண்ணி தாயார்கிட்ட நீங்க சமர்ப்பணம் பண்ணும்போது ஒரு மலர் வைத்தால் கூட சிறப்பான ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க 6 மலர்கள் பயன்படுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு வருமானம் நிச்சயமா கிடைக்கும்.
சிறப்பு மேம். தாமரை பூவை பத்தி அதனுடைய கோலத்தை பத்தியும் ரொம்ப சிறப்பான தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
மகிழ்ச்சிக்குமா, நற்பவிங்கம்மா.